மதுரை அருகே அரசு தொகுப்பு வீடுகள் வாழ தகுதியற்றவை என கூறிய நரிக்குறவ மக்கள் வெளியேற்றப்பட்ட நிலையில் சமுதாய கூடங்களிலும் மரத்தடியிலும் தங்கும் நிலைக்கு தள்ளப்பட்டுள்ளனர். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் நாகேந்திரனிடம் கேட்கலாம். நாகேந்திரன், வணக்கம். என்ன நடந்தது, விவரம்?
வணக்கம் ராகப்பிரியா. மதுரை மாவட்டம் சக்கிமங்கலம் ஊராட்சிக்கு உட்பட்ட பகுதியில் நரிக்குறவ சமுதாயத்தைச் சேர்ந்தவர்கள் கடந்த 28 ஆண்டுகளுக்கு முன்னர் தமிழக அரசால் சுமார் 71 தொகுப்பு வீடுகள் அரசால் கட்டி கொடுக்கப்பட்டிருக்கின்றது. அந்த தொகுப்பு வீடுகள் மிகவும் அந்த மேற்கூரைகள் அந்த சேதமடைந்து காங்கிரீட் அந்த மேற்கூரைகள் வந்து அடிக்கடி சேதமடைந்து கீழே விழுவதால் அந்த வீட்டிற்குள் வந்து படுத்து உறங்கக்கூடிய சிறு குழந்தைகள் முதல் மற்றும் பெரியவர்கள் வரை காயமடைந்திருக்கிறார்கள். இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் பல்வேறு வீடுகள் அந்த ஆபத்தான நிலையில் இருக்கின்ற அந்த சூழ்நிலை இருக்கின்றது. பல்வேறு வீடுகள் மேற்கூரைகள் இல்லாமல் அந்த தார்பாய்கள் மற்றும் ஓட்டு கொட்டாய்களாக மாற்றப்பட்டிருக்கிறது. அதே போன்று ஹாஸ்பிட்டால்களாக மாற்றப்பட்டு அவர்கள் வந்து வாழ்ந்து வந்த நிலையில் கடந்த ஆண்டு அக்டோபர் மாதம் சுமார் 71 வீடுகளுக்கும் சக்கிமங்கலம் ஊராட்சி சார்பில் இந்த வீடுகள் வந்து மக்கள் வாழ தகுதியற்ற ஆபத்தான நிலையில் உள்ளதாக எச்சரிக்கை நோட்டீஸ் கொடுக்கப்பட்டு அவர்களை வந்து உடனடியாக அந்த வீடுகளிலிருந்து வெளியேற்றப்பட்டு அருகில் இருக்கக்கூடிய சமுதாய கூடம் மற்றும் மரத்தடிகளில் வந்து தற்காலிகமாக அந்த தார்பாய்கள் மூலமாக தற்காலிக கூடாரங்கள் அமைத்து அவர்கள் வந்து கடந்த 10 மாதங்களாக வாழ்ந்து வருகின்றனர். ஆனால் வெளியேற்றப்பட்டபடி அந்த ஊராட்சி நிர்வாகம் மற்றும் மதுரை மாவட்ட நிர்வாகம் கூறியபடி அவர்களுக்கு வந்து அந்த வீடுகளை இடித்துவிட்டு புதிய வீடுகள் கட்டுவதற்கான எந்த விதமான முன்னெச்சரிக்கை நடவடிக்கையோ அந்த பூர்வாங்க பணிகளை எதையும் இதுவரை செய்யவில்லை. இதன் காரணமாக இவர்கள் வந்து கடந்த 10 மாதங்களுக்கு மேலாகவே அந்த ஆபத்தான வீடுகளிலும் அதே போன்று மரத்தடிகளில் அந்த வெயில் மற்றும் மழைகளில் வந்து அவர்கள் வந்து அந்த குழந்தைகளுடன் வாழ வேண்டிய அந்த கட்டாயத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். இதன் காரணமாக பார்த்தோம் என்றால் அவர்கள் வந்து கடந்த தங்களது முன்னோர்கள் போன்று நாங்கள் வந்து அந்த நாடோடிகளாக மீண்டும் செல்ல வேண்டிய சூழலுக்கு தள்ளப்பட வேண்டிய அந்த வேலையை அந்த சூழலில் இருப்பதாகவும் அரசு எங்களுக்கு வந்து அந்த சேதமடைந்த அந்த வீடுகளை இடித்துவிட்டு புதிய அந்த கான்கிரீட் வீடுகள் கட்டித்தர வேண்டும் என கோரிக்கை வைத்திருக்கிறார்கள். இது சம்பந்தமாக மதுரை மாவட்ட ஆட்சியரிடம் பல முறை புகார் கொடுத்திருக்கிறார்கள். குறிப்பாக இன்று நடைபெற்ற மக்கள் குறைதீர்வு அந்த முகாமில் கூட அந்த சமுதாயத்தைச் சேர்ந்த அந்த நரிக்குறவ சமூகத்தை சேர்ந்தவர்கள் வந்து சுமார் 100க்கும் மேற்பட்டோர் மதுரை மாவட்ட ஆட்சியர் அலுவலகத்தில் புகார் மனுவை கொடுத்திருக்கிறார்கள். ஆனால் இவர்களது அந்த புகார்கள் வந்து தொடர்பாக அரசு துறை அதிகாரிகள் எந்த விதமான நடவடிக்கையும் எடுக்கப்படவில்லை என கூறப்பட்டிருக்கிறது. இந்த குழந்தைகளின் இதனால் இந்த வீடுகள் இல்லாததால் இவர்கள் வந்து மரத்தடிகளில் வந்து இந்த மலைகளில் மற்றும் வெயில்களில் தங்கி இருப்பதால் இந்த குழந்தைகளின் புத்தகங்கள் வீணாவதுடன் அதே போன்று அவர்களது அந்த குடும்பத்திற்கு அந்த ரேஷன் கார்டு, ஆதார் கார்டு உள்ளிட்ட அனைத்து விதமான ஆவணங்களும் மழையில் நனைந்து சேதமடைகிறது. எங்களது வாழ்வாதாரம் மிகவும் பாதிக்கப்பட்டு இருப்பதாகவும் இதற்கு அரசு சம்பந்தப்பட்ட துறை அதிகாரிகள் உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என அந்த கோரிக்கையை முன்வைத்து அவர்கள் அந்த மக்கள் வந்து தொடர்ந்து அரசின் அந்த உதவிக்காக எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றனர். ராகப்பிரியா.
விவரங்களுக்கு நன்றி நாகேந்திரன்.